AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன ஒரு மாற்றங்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் தை மாதம் ஒன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாட்கள் செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தில், அதாவது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் உள்ள காலங்களில் செவ்வாய் விரயத்தில் அமர்ந்து விரயாதிபதி பார்க்கறதுனால மகர ராசிக்காரர்களுக்கு என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, மகரம்ங்கிறது காலப்புருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி உழைப்புக்கு காரகம் உள்ள சனி பகவான் ஆவார். மகர ராசிக்குள் உத்திராட நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்களும், அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மகர ராசிக்காரர்கள் பாருங்க சகலகலா வல்லவர்கள், மிகப்பெரிய ஒரு அறிஞர்கள், மிகப்பெரிய என்ஜினியர்கள், மிகப்பெரிய நிபுணர்கள் எல்லாமே பெரும்பாலும் பாருங்க மகர ராசியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். அதே போல் மகர ராசிக்காரர்கள்னாவே அந்த இரக்கம் கருணைங்கிறது இருக்கும். இதனால தான் நிறைய பேர் ஏமாற கூடியவர்களாக இருப்பார்கள். மகர ராசிக்காரர்கள் என்னைக்கு அந்த விழிப்புணர்வு வருகிறதோ அன்னையிலேருந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கும். நிறைய மகர ராசிக்காரர்கள் பாருங்க மற்றவர்களால் ஏமாற்றப்படக்கூடியவர்களாகவே இருப்பார்கள். சரி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பயிற்சி எப்படி இருக்கும்? செவ்வாய்ங்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவக்கிரகத்தில் தைரிய வீரியத்திற்கு காரகம் உள்ளவர் இந்த செவ்வாய் பகவான். நமது உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன் இந்த செவ்வாய். அப்ப ஒருவர் ஜாதகத்துல செவ்வாய் வந்து ராகு கேது சனியோட நெருக்கமா இல்லாம செவ்வாய் பலம் பெற்று ஒரு கேந்திர கோணத்துல இருந்து பாருங்க சுபக்கிரகனுடைய பார்வை சேர்க்கையோடு இருந்தால் பாருங்க அதிகார பதவியில இவர்கள் திளைக்க முடியும். அதே போல நிறைய வாகனங்கள், நல்ல வீடு வாசல், அதே போல மற்றவர்கள் வணங்கக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி படைத்தவர்களாக இருப்பார்கள் செவ்வாய் ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால். பொதுவாக செவ்வாய் பலம் பெற்றவர்கள் நீண்ட ஆயுள் பலம் உடையவர்களாக இருப்பார்கள். ஏன் அப்படின்னா அவர்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம்ங்கிறது இருக்கும். அதே போல ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பாருங்க வாழ்க்கை துணை வரை சொல்லக்கூடிய கிரகம். அப்ப முக்கியமாக பெண் ஜாதகத்தில் தான் செவ்வாய் வந்து ராகு கேது சனியோட நெருக்கமாக இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பாருங்க வாழ்க்கை துணைவருக்கே நீண்ட ஆயுள் பலத்தை கொடுக்கும். நல்ல குழந்தை பாக்கியங்கிறது இருக்கும், நீண்ட ஆயுள் பலங்கிறது இருக்கும். அந்த ஆரோக்கியத்தில் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அப்போ ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செவ்வாய் வந்து ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். அதே போல் அதிகார கிரகம் அப்படின்னா செவ்வாய் தாங்க. பஞ்சுவாலிட்டி கிரகம் அப்படின்னா செவ்வாய் தான். பூமிக்காரகன் செவ்வாய் தான். விளையாட்டுக்கு காரகம் உள்ளவர் செவ்வாய், கரண்டுக்கு காரகம் உள்ளவர் செவ்வாய்.
யூனிஃபார்ம் சார்ந்த தொழிலுக்கு காரகம் உள்ளவர் செவ்வாய். யாரெல்லாம் நாட்டை பாதுகாக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கும். அதே போல் வருவாய்த்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செவ்வாய் பலமாக இருக்கும். அதே போல் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் பாருங்கள் அதிகம் இருக்கக்கூடியவர்களுக்கு ஜாதகத்தில் வந்து செவ்வாய் பலமாக இருக்கும். அப்போ ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றாலே பாருங்கள் அதிர்ஷ்டம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்கள் நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதிங்க. செவ்வாய் வந்து டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து பன்னெண்டாம் அதிபதி குரு பகவானை பார்க்கிறார். அப்ப மகர ராசிக்காரர்களுக்கு நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல மறைவது யோகம்தான். ஏன் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாதகாதிபதிங்க. அவர் மறைவது எந்த விதத்திலும் மகர ராசிக்காரர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காது. மேலும் நாலாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைந்து குரு பகவான் பார்வை பெறுகிறார். அப்ப சொத்து வகையில் அதிர்ஷ்டம் ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக போகணும். எவ்வளோ நாளைக்கு அப்படின்னா ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் வாகன விஷயத்தில் உஷாராக இருக்கணும். புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய யோகத்தை கொடுக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும் மகர ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா நாலாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறைந்து பன்னெண்டாம் அதிபதியே பார்க்குறாரு. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு தாயாருக்கு சில சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். ஒரு சிலர் பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய யோகம் தரும். நீண்ட காலமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தி ஆகும். அதே போல் உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது திடீர் செலவுகளை கொடுக்கும். அதாவது நீண்ட காலமாக ஏதாவது சொத்துக்கள் விற்கணும், அதாவது விற்காத நிலமெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். மகர ராசிக்காரர்கள் யாராவது ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில் செஞ்சீங்கன்னா அவங்களுக்கு பாருங்க அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் இந்த காலகட்டத்தில். அப்போ பாருங்க, செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து குரு பகவானுடைய பார்வை பெறுவது. செவ்வாய் வந்து பூமிக்காரங்கிறதுனால ஒரு செலவு ஸ்தானத்தில் இருப்பதனால பூமி சம்பந்தப்பட்ட செலவுகளை கொடுக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் ஏதாவது அசையா சொத்துல முதலீடு செய்வது நல்லதுங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல சூரியனும் பாருங்க பன்னெண்டாம் இடத்துல மறைகிறார். டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் எட்டு குடைவன், அவரும் பன்னெண்டாம் இடத்துல மறைவது சிறப்பு தான். கெட்டவன் கெட்டான் கிட்டும் ராஜயோகம். அப்போ எட்டு குடைவனும் பன்னெண்டு குடைவனும் பார்த்துக்கிறாங்க. இதுவும் பாருங்க உங்களுக்கு அசையா சொத்துல யோகம் தரும். நீண்ட காலமாக வீடு கட்ட முடியாதவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுவாங்க. இந்த டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து கட்டாயம் உங்களுக்கு பூமி சம்பந்தப்பட்ட செலவுகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மருத்துவ செலவுகளை கொடுக்கும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணுங்க டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க மகர ராசிக்காரர்கள். அதே போல் அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவர்களுடைய விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும்.
அதே போல் அரசாங்கத்தினால ஆக வேண்டிய காரியங்களில் பாருங்கள் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லதுங்க, சூரியன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற வரையும். ஏன் அப்படின்னா அரசாங்க வழியில் தேவையற்ற செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு தகப்பனாருக்கு ஆகாத காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சூரியன் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து விரையாதிபதி குருவே பார்க்குறாரு. அப்போ தகப்பனாருக்கும் பாருங்க ஒரு சில சிரமங்களை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அப்போ தாய் தந்தையர் சேர்ந்து வண்டி வாகனத்தில் செல்வதை தவிர்க்கலாம். இந்த டிசம்பர் ஒரு பதினாறாம் தேதியிலேருந்து ஒரு மாதத்திற்கு பாருங்கள் தாய் தந்தையர்களுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அதே போல் சுக்கிரனும் பாருங்க பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். சுக்கிரன் மகர ராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதிங்க. மகர ராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியான சுக்கிரன். அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து பாருங்க சுப செலவுகளை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகள் வழியில ஏதாவது சுப செலவுகள் தேடி வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்த பிறகு பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு சுப செலவுகள், எந்த செலவுகள் வந்தாலும் சுப செலவுகளாக வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல எதிர்பாராத ஒரு செலவுகள் கொடுக்கும். வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். அதே போல இந்த காலகட்டத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கும். வியாபாரத்தில் பாருங்க முன்னேற்றம் கொடுக்கும். ஒரு சிலர் வியாபாரத்தை பாருங்க விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி பாருங்க, அதாவது எந்த செலவுகள் வந்தாலும் அது சுப செலவுகளாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து வகையில் பாருங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. புதுசாக ஏதாவது கார் வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ மகர ராசிக்காரர்கள் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையும் சுப செலவுகளை பார்க்கலாம். மேலும் சனி பகவான் உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைவா இருக்கிறார். பொதுவாக குரு பகவான் மறையக்கூடாது. ஆறாம் இடத்துல மறையும் பொழுது பாருங்க பண விஷயத்துல உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாத மாதிரி தெரியும். குரு பகவான் என்னைக்கு ஆறாம் இடத்துக்கு போனாரோ அன்னையிலேருந்து பண வரவுல தடைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. குரு பகவான் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் தான் ஏழாம் இடத்துக்கு வராரு. அப்போ இன்னும் ஒரு ஆறு மாதத்திற்கு பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு பண வரவுல அப்பப்போ கொஞ்சம் தடைகள் இருப்பது மாதிரி தெரியும். பண விஷயத்துல யாரையும் நம்பக்கூடாது. அதே போல் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ண போறீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு சில தடைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் பிள்ளைகள் வழியில் ஏதாவது திடீர் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் பாருங்க குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பார். அந்த காலங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். உங்கள் ராசியையும் பார்ப்பார், உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவானையும் குரு பகவான் பார்க்க இருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதத்துலேருந்து. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதத்துலேருந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வீண் விவாதங்களை தவிர்க்கணும். கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் ஏதாவது பிரச்சனை இதெல்லாம் கொடுக்கும் ரெண்டாம் இடத்துல ராகு.
எட்டாம் இடத்துல கேது இருக்கிறார். நீண்ட காலமாக போலீஸ் ஸ்டேஷன் போகாதவங்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். ஒரு சிலர் கூண்டில் ஏறி பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும் எட்டாம் இடத்துல கூடிய கேது பகவான். மற்றபடி பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதி பலமாக இருக்கிறார். ராசிக்கு அதிபதி பலமாக இருக்கிறதுனால பாருங்க, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது புதுசாக ஜாதகம் எழுதணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜாதகம் எழுதி கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிருவணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.